இலே சொன்னா புரிஞ்சுக்க, வரலன்னா வரல, வையி போன. வந்து நாலு நாள் கூட இல்லை, அதுக்குள்ள ஊருக்கு வா ஊருக்கு வானா. வைடா போன.
சொல்லும் சொல்லும், சொன்னா நான் பாத்துக்கிறேன், நீ ஏன் கவலைப்படுற?
இங்கே பாருங்க, நீங்கள் பாட்டுக்கு உங்கள் இஷ்டத்துக்கு பேசிட்டு வச்சுட்டீங்க. அது என்ன நினைக்கும் இப்போ? நான் தான் அவங்க கிட்ட சொல்லி, நான் தான் அதை திட்டுற மாதிரி, நான் தான் இது பண்ணுற மாதிரி எல்லாம் நினச்சிட்டு இப்போ பேசிகிட்டு இருக்கோம். எனக்கு இது தேவையாங்க? நான் என்னால் முடிஞ்சால் வேலையை பார்க்குறேன், இல்லைன்னா என்ன செவனேன்னு நான் பாட்டுக்கு இருப்பேன். யார் இப்போ உங்களை ஃபோன் பண்ணி அதுக்கிட்ட சொல்ல சொன்னது, பேச சொன்னது? ஆ, யார் பேச சொன்னது? அது சொல்லிட்டு தானே போயிருக்கு, நாலு நாள் கழிச்சு நான் வந்துடுறேன் அப்படின்னு. நீங்கள் ஏன் தேவையில்லாமல் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏங்க எனக்கு இம்சையே கூட்டுறீங்க? நான் பாட்டுக்கு இருக்கிறது உங்களுக்கெல்லாம் பிடிக்கலையாக்கும். கடவுளே,
என்னத்த சொல்ல போகுது, விடு, நான் பாத்துக்கிறேன் அதெல்லாம். இப்போதான் இதுக்கு போய் பயந்துட்டு பேசிட்டு இருக்கிறா பாரு. நான் பாத்துக்கிறேன் அமுதா, இதுக்கெல்லாம் கவலைப்படாத.
ஈஸியாக சொல்லுவீங்க இதுக்கெல்லாம் கவலைப்படாத அப்படின்னு.
இவ ஒருத்தி தேவையில்லாம சும்மா கண்டதுக்கெல்லாம் இது பண்ணிட்டு, இதெல்லாம் ஃப்ரீயா விடு. ஆமா, இதுக்கு போய் கண்டுக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இதெல்லாம் ஒன்றும் ஆக போறதில்ல, விடு. இப்போ என்ன பிரச்சனை உனக்கு?
எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனால் தேவையில்லாமல் என் பேரெல்லாம் உருளும். நான் பாட்டுக்கு செவனேன்னு நான் பாட்டுக்கு இருக்கேன். ஆனால் நீங்கள் இப்படி பேசுனதுனால என்னதான் ஏதாவது சொல்லிட்டு இருக்கோம். நான் தான் சொல்லி பேச சொல்கிறேனோ என்னமோன்னு என்ன நினச்சிட்டு பேசிகிட்டு இருக்கோம். எனக்கு தேவைதானே இது?
அடிப்போடி கிறுக்கி மாதிரி கண்டபடி பேசிக்கிட்டு இருக்கா.
அரே நானாங்க நானா கிறுக்கி உங்களுக்கா ஏன் என்ன சொல்கிறதுன்னு தெரில.
இப்போ என்ன, நான் திருப்பி வேணா ஃபோன் பண்ணி, ஏம்மா அமுதா சொல்லலை, நானாக தான் ஃபோன் பண்ணி, நீ அமுதாவை தப்பாக எடுத்துக்காத, அமுதாலாம் ஒன்றும் சொல்லலை அப்படின்னு நான் திருப்பி ஃபோன் பண்ணி சொல்லவா? சொல்லு, அதையாவது சொல்லு, நான் ஃபோன் பண்ணி சொல்கிறேன், பேசுகிறேன். சொல்லவா பேசவா?
இன்னும் வேணாப்பா சாமி, ஏற்கனவே சொன்னதே போதும். திருப்பி திருப்பி ஃபோன் பண்ணி என் மண்டையை உருட்டாம பேசாமல் இருக்கீங்களா? ஆளை விடுங்க.
அதுவும் கூடாது, அப்புறம் இதுவும் கூடாது. என்னை என்ன பண்ண சொல்கிற?
ஏம்மா நான் கிளம்புறேம்மா ஊருக்கு. உன் அண்ணங்காரன் ஃபோன் போட்டு ஒரு மாதிரி பேசினான், அதுக்கு மேற்கொண்டு நான் இங்கே இருக்கிறது தப்பு. நான் கிளம்புவா?
அம்மா என்னம்மா போறேன்னு சொல்கிற?
பிறகு என்ன ஒன்று சொல்கிற போகாம? அவன் தான் ஃபோன் போட்டு ஏதோ ஒரு மாதிரி என் பொண்டாட்டி வேலை பார்க்க முடியாத போல, அதுக்கு தான் என்ன ஒரு மாதிரி பேசுகிறான். என்னத்துக்கு நான் அதுக்கு பிற்பாடு நான் இங்கே இருந்துட்டு இருந்தால் சரிப்பட்டு வராது. நான் கிளம்புறேன்.
அண்ணங்கிட்ட நான் பேசுகிறேன் விடு. இதுக்கு போய் கிளம்புறேன் கிளம்புறேன்னு இருக்கா? நான் அண்ணங்கிட்ட சொல்லவா நாலஞ்சு நாளைக்கு அம்மா இருந்துட்டு வரட்டும்னு, ஏன்னா இப்போவே கூப்பிட்றேன் அப்படின்னு.
வேணாம் வேணாம், என் பொண்டாட்டி வேலை பார்க்குறது அவனுக்கு வலிக்கும் போல. என்ன வேலைக்கு வீட்டில் அந்த ரெண்டு நாளுக்கு சோறாக்கி சமைச்சு சாப்பிட்டு அந்த பாத்திரத்தை கழுவி வச்சு கூட்டுறது என்ன, அந்த வாசல் தான் அப்படி கூட்டணும். அது ஒரு வேலையாட்டி? ஆ, பிள்ளைய பார்த்துக்கிட்டு அது இது இதை பார்க்குறது ஒரு வேலையா? சொல்லு, வீட்டு வேலையை தானே?
எல்லாம் என் மேலே தப்பு. அப்போ இதுலேருந்து அவளுக்கு எல்லா வேலையும் பார்த்து பார்த்து கொடுத்துட்டேன். இப்போ புதுசாக வேலை பார்க்க வலிக்கும் போல். சமைக்கிறதுலேருந்து பாத்திரங்கள்லேருந்து பிள்ளைய பார்க்குறதுலேருந்து பிள்ளைக்கு சோறு ஊட்டுறதுலேருந்து அவ்வளோத்தையும் எல்லாத்தையும் நானே பார்த்து பார்த்து கொடுத்துட்டேன்ல. அதனால இப்போ அவங்களுக்கு வேலை பார்க்கறதுக்கு என்னமோ போல் இருக்குது. அதான் அதுதான் உண்மை. என் மேலே தப்பு வச்சுட்டு நான் யாரை என்ன சொல்லி கோளாறு சொல்லு, யார் என்ன சொல்லி கோளாறு, எல்லாம் தப்பு தான். அப்போலேருந்து நான் ஒன்றும் பார்க்காம அப்படியே எனக்கு என்னன்னு விட்டு இருந்திருக்கணும். இப்போ வேலை பார்க்க முடியலன்னு சொன்னால் நான் என் மேலே தான் தப்பு. அப்போலேருந்து எல்லாத்தையும் பார்த்து பார்த்து கொடுத்துட்டேன். இப்போ எப்படி பார்க்க முடியும் அவங்களால? அதனால தான் பார்க்க முடியாமல் முழிக்கிறாவ. சரி சரிடி ம் சம்மந்தி, பிள்ளை அங்கேயும் ஒரு மாதத்துக்கு வச்சு என்னால் பார்க்க முடியல. சரி அங்கே தான் பார்க்க முடியல, இங்கே வந்துட்டாலே எங்கனையாவது ஒரு அஞ்சாறு நாளைக்கு இருந்து பிள்ளைய பார்த்துக்குருவோன்னு இங்கே வந்தேன். இங்கேயும் பார்த்துக்க முடியாத சூழ்நிலை எனக்கு. என்னத்த சொல்ல, எங்கே போய் என்னத்த சொல்கிறது? சரி வாரத்தை போயிட்டு.
ஏம்மா எனக்கு கஷ்டமாக இருக்குது, உனக்கு ஆன சாப்பாடு செஞ்சு போடாமல் இப்படி அனுப்புகிறேனேன்னு. ஆமாம் சம்மந்தி, ஆனாப்பில் கூட நல்லா நாலு வயது இங்கல கறி எடுத்தாந்து குழம்பு வச்சு இன்றைக்கி ஆக்கி போடணும், இப்படி ஊருக்கு போகிறேன்னு சொல்கிறீங்களே, நல்லாவா இருக்குது? இருங்களே, உங்கள் மருமகனை கறி எடுத்து தர சொல்கிறேன், சாப்பிட்டு கிப்பிட்டு போகலாம். இப்போவே இப்படி ஊருக்கு போகிறேன்னு சொல்கிறது எனக்கு என்னமோ சரிப்பட்டு வரல. இருங்க சம்மந்தி போகலாம்.
ஐயா நீங்கள் வேற, என்ன கறி பெரிய கறி, அதுக்கு நல்லா ஒன்றும் இல்லை. அதெல்லாம் நான் வர ரொம்ப விருப்பப்பட மாட்டேன் சம்மந்தி. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கறி குழம்பு என்னைக்கு வேணாலும் தின்னுக்கிடலாம், ஒன்றும் இல்லை. நீங்கள் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கிறீங்களா? ஆ பத்திரமா பார்த்துக்கோங்க சம்மந்தி. நீங்கள் பிள்ளைய பத்திரமா பார்த்துக்குவேன்னு எனக்கு தெரியும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதனால தான் உங்களை நம்பி விட்டுட்டு போகிறேன். நீங்கள் அந்த நம்பிக்கையோடு தான் நான் போகிறேன் சம்மந்தி. பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கோங்க. அஞ்சல அத்தை கிட்ட சொல்கிறத கேட்டுகிட்டே இருக்கணும். அத்தைக்கிட்ட இடக்கு முடக்கெல்லாம் பேசக்கூடாது, பண்ணக்கூடாது. அத்தை என்ன சொல்கிறாங்களோ கேட்டுட்டு சரி சமத்து போல இருமா.
அவன் என்ன சம்மந்தி பண்ண போகிறா? அவள் பாட்டுக்கு செவனேன்னு இருப்பா. அவளை பற்றி எந்த கோளாறும் இல்லை. நீங்கள் பத்திரமா போயிட்டு வாங்க. இன்னொரு நாலு நாளைக்கு இருந்துட்டு போனீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் வீட்டில் இருந்தது கல கல கலன்னு எனக்கு என்னமோ போல் இருந்துச்சு. இப்போ திரு திருப்புன்னு ஊருக்கு போகிறேன்னு கிளம்பவும் வீடே என்னமோ போல தான் ஆக போகுது.
அதனாலலாம் ஒன்றும் இல்லை. என்ன பண்ணுறது, நம்ம சூழ்நிலை அப்படி இருக்குது. வந்து நாலு நாளைக்கு தங்க விட மாட்றாவ. நான் என்ன சம்மந்தி செய்ய? எனக்கு இருந்துட்டு போக ஆசை தான். ஊருக்கு போயிட்டு ஒரு பத்து நாள் கழிச்சு நான் பிறகு வந்து இருந்துட்டு போகிறேன்.
ஆ சரி சம்மந்தி, பிறகு அப்படி பண்ணுங்க. ஊருக்கு போயிட்டு வாங்க.
ஆ பாரேன் சம்மந்தி. அஞ்சலா போயிட்டு வரோம் அம்மா.
ஆ சரிம்மா.
சரிங்க சம்மந்தி பா. என்னடா தங்கம், அம்மாச்சிக்காரி என்னடா ஊருக்கு போகிறான்னு பார்க்குறியா? என்ன செய்யறது, உங்கள் மாமங்காரன் தான் போன் மேலே போன் அடிக்கிறான், இருக்க விட மாட்டேங்கிறாவ. நான் என்ன செய்ய? உங்கள் அத்தைக்காரிக்கு வேலை பக்கம் இங்கே வலிக்குதான், அதனால் எனக்கு போன் மேலே போன் அடிக்கிறான். சப்பா உங்கள் அத்தைக்காரிக்கு வலிக்கிறதுக்கு மேலே உங்கள் மாமங்காரன் கொலிச்சிரும் போல அவள் வேலை பார்க்குறது.
சரி சரி, நான் கிளம்புறேன்டா தங்க அம்மாச்சி, போயிட்டு வருவா. அம்மா கிட்டையும் அப்பத்தா கிட்டையும் சும்மா தான் இருக்கணும். அல்லாம இரு என்ன. அப்பத்தா இன்னும் அம்மாச்சி இன்னொரு நாள் பார்க்க வரேன் உன்ன. சரியாடா தங்கம். அஞ்சல பிள்ளை பத்திரம் டீ, நீ பாட்டுக்கு அசந்து இசந்து ராத்திரியில் தூங்கிறாத. பிள்ளைய நல்லா பா பார்த்துக்கணும், நல்லா கவனிச்சுக்கணும். என்னம்மா?
ஆ சரிம்மா.
என்னடா நம்ம அம்மா கறி இருக்கிறோம்னு சொல்லிட்டு திரு திருப்புன்னு போகிறாளேன்னு நினைக்காத, நினச்சி சங்கடப்படக்கூடாது. போயிட்டு அம்மா வந்துடுறேன் சரியா? ஒரு பத்து நாங்கன்னு இருந்துட்டு இங்கே பத்து நாங்கன்னு பத்து நாள் பொழுத ஓட்டுவோம். பத்து நாளைக்கா இருக்க விட்றா, வந்து நாலு நாள் கூட இல்லை, அதுக்குள்ளே வாவான்னு இந்த பாடு. அவங்கள இருக்க விட போகிறாங்க என்னைய என்ன செய்யறது? அங்கனையாவது வந்து இருக்கிறியாம்மா அஞ்சல? அம்மாவும் நான் அங்கனை பார்த்துக்கிறேன். இப்போ தான் ஒன்னிக்கறி நல்லா பேசுகிறாள்ல, கூட்டிகிட்டு போவா சமந்தி. பிள்ளைய நான் கூட்டிகிட்டு போவா சமந்தி? பார்த்து சொல்லுங்களேன். கூட்டிகிட்டு போய் அங்கனையாவது நான் வச்சுக்கிறேன். இங்கனையும் என்னால் பார்க்க முடியல, அங்கனையாவது கூட்டி கொண்டு நான் வச்சுக்கிறேன். இல்லை இன்னும் ஒரு மாதத்துக்கு அங்கே இருந்துட்டு வரட்டுமே. ஆ சங்கடமாக இருக்குது என்னடா அப்படின்னு. ஒரு மாதத்துக்கு மட்டும் அங்கே இருந்துட்டு வரட்டுமே.
நான் பார்த்துக்கிற மாட்டேனா? நீங்கள் வேற, நான் நல்லா தங்கம் போல் தாங்குவேன். அதெல்லாம் நான் பிள்ளைய நல்லா வளவு போல் பார்த்துக்கிருவேன். நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் எதுக்கு அதுக்கெல்லாம் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? நான் சூப்பராக பார்த்துக்குவேன். சமந்தி நீங்கள் போங்க சமந்தி. நான் என் பேர பேத்தியையும் என் மருமூளையும் நான் அழகாக பார்த்துக்குவேன். கவலையே பட நீங்கள் தேவையில்ல. அவங்க அங்கேருந்து வந்தது வரைக்கும் ரைட்டு. எனக்கே இங்கே விட விருப்பம் இல்லை. நான் பார்த்துக்கிறதுக்கு நாள் இருக்கேன். நீங்கள் என்ன, நீங்கள் போயிட்டு இந்த மண்ணு வீட்டுக்கு போவியே, அங்கிட்டு வருவியே போவியே, காட்டு வேலைக்கு போவியே, ஏதோ ஒரு வேலை பொழப்பா பார்த்துக்கிட்டு இருப்பியே. நான் வீட்டில் சும்மா தானே இருக்கேன். என் மாமன் வேலைக்கும் விட மாட்டான். அதனால நான் என் பேத்தியையும் மரும பே மருமூளையும் நல்லா பார்த்துக்குவேன். நீங்கள் கவலையே பட வேணாம்.
சரிங்க சம்மந்தி, இவ்வளோ தூரம் நீங்கள் சொல்லும்போது இதுக்கு மேற்பட்டு நான் கவலைப்படுறதுக்கு என்ன இருக்குது? இல்லை இவ்வளோ தூரம் நீங்கள் சொல்கிறீங்களே, எதுவுமே கவலைப்பட. அதனால் நீங்கள் நல்லா பார்த்துக்கிறீங்கன்னு எனக்கு நல்லா நம்பிக்கையும் இருக்குது. நான் போயிட்டு வரேன் சம்மந்தி.
ஆ போயிட்டு வாங்க, பத்திரம். ஏம்மா அஞ்சலை, அம்மா கிட்ட ஒரு ஆயிரம் ஐநூறு காசு கொடுத்துவிடு. ஆமாம்மா இருமா அந்த வரேன், காசு செலவுக்கு வாங்கிக்க.
ஏ நீ காசு தரியா? அம்மா தான் உனக்கு தந்துட்டு போகணும், நீ எதுக்கு எனக்கு தர? எனக்கெல்லாம் காசு வேணாம், ஒன்றும் வேணாம். பசுக்கெல்லாம் என்கிட்ட இருக்குது, வேலையை பாருடி. அதான் காசா, அதெல்லாம் ஒன்றும் வேணாம் சம்மந்தி.
செலவுக்கு பத்து நூறு கொண்டுட்டு போவீங்களா?
அதெல்லாம் வேண்டானா வேண்டாம். சரி வாரேன் இருங்க.
ம் சரிம்மா, போயிட்டு வாங்க. குழம்பு நல்லா இருக்காங்க. தொட்டுக்க ஒன்றும் பண்ணலைங்க. பாப்பா கண்டி இந்த சுண்டல் செஞ்சேனா அதை தான் அப்படியே வறுத்து வச்சேன். அப்பளம் பொரிச்சேன். நல்லா இருக்கான்னு பாருங்க பருப்பு குழம்பு.
வாடையே அருமையாக இருக்கு. நல்லா இருக்கான்னு பாருங்க பாருங்கன்ட்டே இருக்கா. நல்லா இருக்கு. நல்லா வர வர சமைக்க கற்றுக்கிட்டா அமுதா.
யாரு? நான். இன்னைக்கு அப்படி சொல்லுவிய, நாளைக்கு ஒன்று தெரியுதா உனக்கெல்லாம்? சமைக்க தெரியுதா பாரு, அது பண்ண தெரியுதா, இது பண்ண தெரியுதான்னு என்னை ஒரு மாதிரி பேசுவிய. ஆமாம், இப்படியும் பேசுவீங்க நீங்கள், இப்படியும் பேசுவீங்க. உங்களை பற்றி எனக்கு தெரியாது.
அடிப்பாவி, என்னைக்காவது சில பல கோவத்தில் அப்படி பேசியிருப்பேன். அதுக்கு போய் நீ இது பண்ணிக்கிட்டு இருக்கலாமா? சரி சரி விடு, இதனால என்ன, தெரியாமல் ஏதாவது சொல்லியிருந்தா அதை பெருசுப்படுத்திக்கிட்டு. ஆமாம்.
அடங்கன போனது யாரு? ஏம்மா
அத்தைங்க அத்தை.
ஏம்மா இங்கே தானே உட்காந்துருக்கோம், விறுவிறுவிறுன்னு உன் வாட்டுக்கு போகிற, எந்த பஸ்ஸுக்கு வந்த?
ஆ வார பஸ் ஏதோ ஒரு பஸ்ஸுக்கிட்டேன்.
என்னங்க அத்தை கோவமாக இருக்காங்க? அத்தை அஞ்சலா பாப்பா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
இருக்காக இருக்காக நல்லா அத்தையும் இருக்காக.
ஏன் அத்தை என்னாச்சு?
என்னத்த ஆகுறது, ஒன்றும் இல்லை.
ஏம்மா லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, போ. சரும் சாம்பார் வந்து ஒரு அருமையாக வச்சுருக்கிறா, சோத்தை போட்டு தின்னு போ. அப்பளம் பொரிச்சிருக்கு. அமுதா அம்மாவுக்கு சேர்த்து அப்பளம் பொரிச்சியா?
அப்பளம் இருக்குங்க. அம்மாவுக்கு சேர்த்துனா எனக்கு வாரது எனக்கு என்ன தெரியும்?
வர்றதுக்கு தானே பிளான் போட்டீங்க, அப்புறம் நான் வார தெரியாமையா இருக்கும்.
ஏம்மா லூஸ் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, வர்றதுக்கு நாங்கள் பிளான் போட்டோமா? என்ன பிளான் போட்டோம்?
நாலு நாள் இருந்துட்டு வரேன்னு தானடா உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னேன், பத்து நாள் இருந்துட்டு வரேன் அப்படின்னு. நாலு நாள் கூட இல்லை, அதுக்குள்ளே வா வான்னு போன் அடிக்கிறேன். ஆ இங்கே என்ன அப்படி பெரிய எந்த வேலை இருக்குது, வா வா வான்னு அந்த பாடு.
இப்போ எதுக்கு வந்த உடனே வாழ் வாழ்னு கத்துற? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். வந்த வாழ் வாழ் வாழ்னு கத்துனா என்ன அர்த்தம்? என்ன உனக்கு பிரச்சனை இப்போ?
ஒரு பிரச்சனையும் இல்லை அப்பா. எனக்கு என்ன பிரச்சனை? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உங்களுக்கு தான் பிரச்சனை. நான் இங்கே இருந்தது உங்களுக்கு தான் பிரச்சனை. ஏங்க இருந்துட்டு வரக்கூடாதா? நான் ஃபோன் போட்டு என்னை அம்புட்டு பேச்சு பேசுகிற, வரக்கூடாதா வரக்கூடாதான்னு.
இங்கே வேறு வந்த முன்னா வந்தியா வேலையை பார்த்துட்டு இரு, இல்லைன்னா நீ எங்கேயே கிடக்க வேண்டியது தானே. எதுக்கு இப்போ வந்ததும் வாழ் வாழ்னு கத்துற, வல்லு வல்லுன்னு விழுவுற? வராமல் நீ அங்கேயே இருந்திருக்க வேண்டியதானே. வந்துட்ட சரி, ஏன் இப்படி எல்லாத்துட்டையும் மூஞ்சியை காட்டுற? இல்லை தெரியாமல் தான் கேட்குறேன். சோறு தின்னுங்கிறேன் அதுக்கு மூஞ்சியை காட்டுற, வாங்குறேன் அதுக்கு மூஞ்சியை காட்டுற, அவ கேட்குறா புள்ள நல்லா இருக்கான்னு நல்லாத்தான் இருக்கு அப்படிங்கிற, என்ன உன் பஞ்சாயத்து இப்போ? ஆ அவகிட்ட ஏன் மூஞ்சியை காட்டுற?
தப்பு தான்ப்பா, தப்பு தான். நான் சொல்லியிருக்க கூடாது, மூஞ்சியை காட்டியிருக்க கூடாது. ம் நாலு நாளைக்கு தங்க விடுறதுக்கு வாக்கு இல்லை, பேச்ச பாரு பேச்ச. போடா வந்துட்டேன் அப்படியே.
இங்கே பாரு, நீ இப்போவே கிளம்பு போ, போய் அங்கே எத்தனை நாள் இருக்கணுமோ இருந்துட்டு வா. சும்மா இங்கே வீட்டில் பிரச்சனையை கூட்டக்கூடாது சொல்லிட்டேன். எத்தனை நாள் இருக்கணுமோ எத்தனை நாள் ஆகுதோ போ, போய் இரு. யார் உன்னைய வேணான்னா?
ஆமாம் ஆமாம், நான் ஊர் ஊராத்தான் அப்படியே சுற்றிட்டு திரியிறேன், போய்கிட்டு இருக்கேன், வந்துக்கிட்டு இருக்கிறேன். சரி பிள்ளைய இங்கே இருக்க விட மாட்டேன்ட்டிய. அந்த பிள்ளை அந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு இங்கே இருக்க முடியாதுன்றுச்சு. நீங்கள் பேச்சுவார்த்தை ஆனபடி நல்லபடி பேசினா தானே அந்த பிள்ளை பிள்ளைய வச்சுட்டு இங்கே இருக்கும். அதையும் அனுப்பிட்டிய. சரி அங்கே அந்த பிள்ளைய மாமியார் தான் என்னதான் நல்ல மாமியாராக இருந்தாலும் எத்தனை நாளைக்கு பார்த்துக்குவாங்க சொல்லுடா நீனே, எத்தனை நாளைக்கு பார்த்துக்குவாங்க? நாமளும் ஒரு பத்து நாளைக்கு கூட இருந்து பார்த்துக்கிற மாதிரி வருமா? ராத்திரி அந்த பிள்ளை வாழ் வாழ் வாழ்னு கத்துது. இந்த பிள்ளையில ஒத்தையில் உட்காந்துட்டு பார்த்துக்க முடியல. நாங்களே இருந்தேன்னா கொஞ்சம் ஒத்தாசையாக பார்த்துக்குவேன்ல.
இங்கே வான்னு கூப்பிட்டாலும் அந்த பிள்ளை வாரதுக்கு வேலை இல்லை, வரவும் மாட்டேங்குது. ஏன்னா இந்த அநியாயம் பண்ணுறீங்களோ தெரில. இப்போ என்ன எதுக்குடா வா வா வான்னு இங்கே கூப்பிட்ட? இவளால் நான் ஒரு வேலையுமா பார்க்க முடியல. ஏன்டி அமுதா?
நான் சொன்னேன் இல்லைங்க, நான் அப்போவே சொன்னேனா இல்லையா? எனக்கு இதெல்லாம் தேவைதான். அப்போவே நான் சொன்னேன், தேவையில்லாமல் என்னைய பிரச்சனையை கூட்டாதீங்க, என்னைய மாட்டி விடாதீங்கன்னு நான் அப்போவே சொன்னேன். இந்த மனுஷன் கேட்டாரா? இப்போ எங்கெங்கெல்லாம் எனக்கு பிரச்சனை வந்திருக்கு பாருங்க. எனக்கு இதெல்லாம் தேவைதான்.
இவ அப்பவும் சொன்னான், என்னையத்தான் சொல்லுவாங்க என்னையத்தான் சொல்லுவாங்கன்னு. அதே மாதிரி ஆயிடுச்சு.